அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான மாணவ மாணவர்களே, 10ஆம் வகுப்பு கணித பாடத்தில் ஐந்தாவது பாடமான ஆயத்தொலை வடிவ கணிதம் என்ற பாடத்தில் சாய்வு என்ற தலைப்பில் நம்ம கணக்குகளை பார்த்துட்டு வரோம். இப்போ சாய்வில் எடுத்துக்காட்டு 5.13 நம்ம பார்க்க போறோம். எடுத்துக்காட்டு 5.1. எடுத்துக்காட்டு 5.13 என்ன சொல்லுது அப்படின்னா, ஏ என்ற ஒரு புள்ளி, ஏ என்ற ஒரு புள்ளி, அப்புறம் பி என்ற ஒரு புள்ளி, சி என்ற ஒரு புள்ளி, டி என்ற ஒரு புள்ளி, 4 புள்ளிகள். இந்த 4 புள்ளிகள் கொடுத்துட்டு ஏபியினுடைய சாய்வு கேட்குறான், சிடியினுடைய ஏபி கமா சிடி என்ற இரு கோடு துண்டுகளுடைய சாய்வுகள் கேட்குறான், அப்புறம் பிசி ஏடி என்ற கோடு துண்டுகளின் சாய்வு கேட்குறான். விடைகளிலிருந்து நீங்கள் அறிவது என்ன அப்படின்னு மொத்தம் 3 கேள்வி கேட்குறான். முதல்ல இந்த கொடுக்கப்பட்ட புள்ளிகளை ஒரு உருவமா வரைவோம். ஏன்னா இப்போ ஏ பி சி டி இப்போ வரைஞ்சிட்டு நான் என்ன செய்யறேன் அப்படின்னா அந்த புள்ளிகளை குறிக்க. ஏ வந்து எத்தனை? 1, -2. அப்போ ஏ பக்கத்துல 1, -2. பி எத்தனை? 6, -2. சி வந்து 5, 1. டி வந்து 2, 1. சரியா? இதுல குறிச்சாச்சு. ஃபர்ஸ்ட் கேள்வி, முதல்ல ஒரு உருவம் குறிச்சிட்டோம், 4 புள்ளியையும் குறிச்சிட்டு அதை ஒரு உருவமா மாத்திட்டோம். ஏபிசிடி என்ற ஒரு நாற்கரம் கிடைக்குது. 4 பக்கங்களை கொண்ட உருவம் இருக்கு. அது நாற்கரமா இல்லைன்னு சொல்ல முடியாது. முதல்ல ஏபி கண்டுபிடிப்போம். ஏபி கோட்டத்தினுடைய சாய்வு, சிடி கோட்டத்தினுடைய சாய்வு, ரெண்டுடைய சாய்வு கேட்டிருக்கான். சரிதானா? ஃபர்ஸ்ட் சாய்வுக்கான ஃபார்முலா என்ன? இரு புள்ளிகள் கொடுக்கப்பட்ட சாய்வுக்கான formula y2 - y1 by x2 - x1. முதல் கேள்வி என்னன்னா ஏபியினுடைய சாய்வை கண்டுபிடிக்க. ஃபர்ஸ்ட் கேள்வி ஏபியினுடைய சாய்வு. சரிதானா? ஒன்னாம் கேள்வி வந்து ஏபியினுடைய சாய்வு. சாய்வுக்கான formula y2 - y1 by x2 - x1. அப்ப ஏபி இந்த இருக்கு, இதனுடைய இந்த கோட்டினுடைய சாய்வு கேட்குறான். 2 புள்ளி, ஏ என்ற புள்ளி, பி என்ற புள்ளி. அப்ப அதனுடைய சாய்வுக்கான ஃபார்முலா மேலே இருக்கல எழுதிட்டோம். y2 - y1, இது x1 y1, இது x2 y2. சரிதானா? இந்த புள்ளிகளுக்கு நேரத்தில் எழுதிட்டு இப்போ y2 எத்தனை? -2. y1 எத்தனை? +2. அப்போ ஏபியினுடைய சாய்வு -2 minus y2 minus 2 தான்பா. y1 minus 1 minus 2 தான், மைனஸ் ஆஃப் மைனஸ் 2. இதை ப்ராக்கெட் போட்டுக்கிடுவோம். அப்புறம் x2 minus x1, x2 எத்தனை? 6 மைனஸ் x1 எத்தனை? 1. மேலே என்ன நடக்கும்? மைனஸ் 2, இந்த மைனஸ் இந்த மைனஸையும் பெருக்கி ப்ளஸ் 2 ஆக்கிரும். கீழே வந்து பின்னத்தினுடைய கீழே வந்து 6லேருந்து 1 கழிச்சு 5. மேலே ப்ளஸ் மைனஸ் 2வையும் ப்ளஸ் 2வையும் கூட்டினா 0. அதாவது இதில் இது ப்ளஸ் 2 இது மைனஸ் ரெண்டையும் கழிச்சிட்டோம்னா 0, 0/5ன்னு வரும். ஒரு மேலே ஒரு நம்பர் இருந்து 0வை 5ஆல் வகுத்தா 0 தான். அப்போ ஏபியினுடைய சாய்வு எத்தனைப்பா? 0. அது M1 வச்சுக்கிடுவோமா? ஏபியினுடைய சாய்வு என்னது? M1 வச்சுக்கிடுவோம். அது 0ன்னு ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாம் கணக்கு. ரெண்டாம் கணக்கு என்ன கேட்குறான் அப்படின்னா சிடியினுடைய சாய்வு கேட்குறான். சிடி எங்க இருக்கு? இந்த இருக்கு. சிடியினுடைய சாய்வு. சாய்வுக்கு ஃபார்முலா எவ்வளோ? என்னது? இதுதான் y2 minus x நம்ம எழுதியிருக்கோமா? அப்போ சிடி இது x1 y1, இது x1 y1, இது x2 y2. அப்போ கீழே எழுதிக்கிடுவோம். ஒவ்வொரு தடவையும் அந்த x1 y1 மாற்றணும்பா. இது x1 y1, இது x2 y2. அப்போ y2 எத்தனை? 1, y1 1. அப்போ சாய்வுக்கான formula y2 minus y1, இது m2 வச்சுக்கிடுவோம். ரெண்டாவது சாய்வு வந்து m, சரியா? By x2 minus x1. இப்போ இது y2 1 minus 1, y2 minus y1 இந்த ஃபார்முலாவில் போடுவோம். 1 minus 1 by x2 5 minus 2. x2 வந்து 5, x1 வந்து 2. அப்போ 5 மைனஸ் 2. அப்போ 1லேருந்து 1 கழிச்சா 0, 5க்கு 2 போனால் 3, இப்போ மேலே 0 வந்தால் விட 0. இப்போ சாய்வு m2 வந்து இப்போ என்னதாயிடுச்சு? 0ன்னு ஆயிடுச்சு. அப்போ m1 0, M1 0, M2 0. சரிதானா? அப்ப இந்த கோட்டினுடைய சாய்வு ஏபியினுடைய சாய்வு சிடியினுடைய சாய்வு சமம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஞாபகம் இருக்கா? ஏபியினுடைய சாய்வும் ரெண்டு கோட்டினுடைய சாய்வு சமம்னு சொன்னா அந்த ரெண்டு கோடு ஒண்ணுக்கு ஒண்ணு இணை. இது நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது. ரெண்டு கோடு ஒண்ணுக்கு ஒண்ணு இணை. அடுத்து ரெண்டாவது கேள்வியை கவனிங்க. பிசி கோட்டினுடைய சாய்வு ஏடி கோட்டினுடைய சாய்வும் கண்டுபிடிக்கணும். சரியா? பிடி கோட்டினுடைய சாய்வு ஏடி கோட்டினுடைய சாய்வும் கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது கேள்வி பிடி, அப்புறம் என்னது இன்னொன்னு ஏடி. அந்த ரெண்டு கோட்டினுடைய சாய்வு கண்டுபிடிக்கணும். முதல்ல பிசியினுடைய சாய்வு கண்டுபிடிக்கணும். மூணாவது கேள்வி பிசியின் சாய்வு. சரி, பிசியின் சாய்வு. சாய்வுக்கு ஃபார்முலா சொல்லுங்க. Y2 minus Y1, இரு புள்ளிகளுக்கு கொடுக்கப்பட்ட கோட்டினுடைய சாய்வு y2 minus y1 by x2 minus x1. அப்போ பிசி இந்த இருக்கு, எத்தனை புள்ளி? ரெண்டு புள்ளி. சரியா? அப்போ இது x1 y1, BC என்ற கோட்டினுடைய சாய்வு இது x1 y1, இது x2 y2. அப்போ y2 y1 எத்தனை, y2 எத்தனை? 1. 1ல இருந்து -2 கழிக்கணும். அப்போ 1 மைனஸ் ஆஃப் -2 by x2 minus x1. x1 எத்தனை இருக்கு? இந்த 6. x2 எத்தனை? 5. 5ல இருந்து 6 கழிக்கணும். 5 மைனஸ் 6. இந்த மைனஸ் இந்த மைனஸும் இருக்கும்போது பிளஸ் ஆயிரும். அப்ப மேல 1 பிளஸ் 3, 5ல இருந்து 6 கழிக்க முடியாது, 6ல இருந்து 5 கழிக்கலாம். அப்ப -1. அப்போ 1 3 கூட்டினா 4, 4 கீழே -1. இந்த 1 3 கூட்டினா 4ன்னு ஆயிரும். சரியா? இப்போ இந்த மைனஸ் எங்க வந்துடும்? மேல வந்துடும். கீழே உள்ள 1 தூர விட்டுறலாம். அப்ப விட வந்து -4. பிசியினுடைய சாய்வு M3ன்னு வச்சுக்கிட்டோம். மொத்தம் மூணு சாய்வு, மூணாவது சாய்வு தானே கண்டுபிடிக்கிறோம். அப்போ M3. அப்போ M3 எவ்வளவு? -4. சரியா? அடுத்து என்ன கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா நாலாவது ஏடியினுடைய சாய்வு 2ல பி, அதாவது நாலாவது கணக்கு ஏடியினுடைய சாய்வு. ஏடி என்ற கோட்டினுடைய சாய்வு எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு அதே ஃபார்முலா தான், y2 minus y1 தான். இப்போ ஏடி என்ற கோடு இது x1 y1, இது x2 y2. x1 y1, x2 y2. அப்போ 1ல இருந்து -2 கழிங்க, Y2 minus y1 அந்த ஃபார்முலா போட்டுட்டு சாய்வுக்கான ஃபார்முலா இது M4ன்னு வச்சுக்கிடுமா, நாலாவது சாய்வு. அப்போ y2 minus y1 by x2 minus x1. அப்போ ஏடியினுடைய சாய்வு தானே. அப்போ y2 வந்துருக்கு 1 minus minus 2, y2 minus minus 2 1 minus minus 2 by x2 minus x1. x2 எத்தனை? 2, அப்புறம் 3, 2 மைனஸ் 1. இந்த மைனஸ் 1 மைனஸ் 1 பிறகுனா என்னதாயிரும்? சரி, இங்கே சரிப்பா, இங்கே 2 தான்ப்பா. மைனஸ் 1 மைனஸ் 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 ப்ளஸ், இங்கே 2. அப்போ 1 2 கூட்டினா எத்தனை? இங்கே 3, தப்பா பண்ணிட்டேன். இந்த 3, அப்போ மைனஸ் 3 வருது இதில். அப்போ இதுவும் மைனஸ் 3 தான்ப்பா. இந்த மைனஸ் இந்த மைனஸ் பிறகு இங்கே வருவோம். மைனஸ் மைனஸ் ப்ளஸ். அப்போ 1 2 கூட்டினா 3, கீழே 2க்கு 1 போனால் எத்தனை? 2க்கு 1 போனால் 1, அப்போ விட வந்து 3. அப்போ நாலாவது சாய்வு M4, விட வந்து 3. சரியா? இப்போ கண்டுபிடிச்ச விடைகளை இந்த படத்துல போடுவோம். ஏபியினுடைய சாய்வு எத்தனை? 0. அதே மாதிரி சிடியினுடைய சாய்வு 0, பிசியினுடைய சாய்வு -3. சரியா? -3. அதே மாதிரி ஏடியினுடைய சாய்வு +3. இப்போ இந்த ரெண்டு சாய்வும் சமம். அப்போ மூணாவது கேள்வி, இந்த மூணாவது கேள்விக்கு விடைகளிலிருந்து நீ அறிவது என்ன அப்படின்னு கேட்டது. அப்போ ஒரு நாற்கரத்துல எதிர்பக்க ஒரு ஜோடி எதிர்பக்கங்களுடைய சாய்வு சமம்னா மற்ற ரெண்டினுடைய சாய்வு சமம் இல்லை. ஒரு ஜோடி எதிர்பக்கம், ஒரே ஒரு ஜோடி எதிர்பக்கத்தினுடைய சாய்வுகள் மட்டும் சமம்னா மற்ற ரெண்டு எதிர்பக்கத்தினுடைய சாய்வு சமம் இல்லைன்னா அது என்னது அப்படின்னா அது சரிவகம். அது என்னது? சரிவகம். அப்போ இங்க மூணாவது கேள்விக்கு பதில் எழுதணும். என்ன எப்படி எழுதணும் அப்படின்னா ஏபியின் சாய்வு, அதாவது இப்படி எழுதிக்கலாம்.
நான் சொல்ற மாதிரி எடுக்கிடுங்க. ஏபியினுடைய சாய்வு ஈக்குவல் டு சிடியின் சாய்வு ஈக்குவல் டு 0. ஆனா பிசியின் சாய்வு not equal to ஏடியினுடைய சாய்வு சமம் இல்லை. எனவே ஒரு நாற்கரத்தில் ஒரு ஜோடி எதிர்ப்பக்கங்களின் சாய்வுகள் மட்டும் சமம் எனில் அது ஒரு சரிவகமாகும். அந்த 4 புள்ளிகளால் உருவாக்கப்படக்கூடிய உருவம் ஒரு சரிவகம் அப்படின்னு கேள்விக்கு என்ன செஞ்சிடணும், பதில முடிச்சிடணும். சரியா? எடுத்துக்காட்டு 5.3 சாய்வு கணக்கு தாம்பா பார்த்து கவனமா செய்யும். அடுத்தது 5.14, எடுத்துக்காட்டு 5.14. கீழே கொடுக்கப்பட்டுள்ள மக்கள் தொகை பெருக்கம் மற்றும் ஆண்டிற்கான வரைபடத்தில் ஏபி என்ற கோட்டினுடைய சாய்வை காண்க. மேலும் 2030ஆம் ஆண்டிற்கான மக்கள் தொகையும் கணக்கிடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? ஒரு கோடு கொடுத்துருக்காங்க. அந்த கோடு கீழே கொடுக்கப்பட்டுள்ள மக்கள் தொகை பெருக்கம் கோடிகளில் மற்றும் ஆண்டுக்கான வரைபடம் ஏபி என்ற கோட்டினுடைய சாய்வு கணக்கு. இது ஏபி என்ற கோடு, அதனுடைய சாய்வு கண்டுபிடிக்கணும்னா அதுல 2 புள்ளி இருக்கு பாருங்க. இது ஒரு புள்ளி, இது ஒரு புள்ளி. அப்ப ஏபியினுடைய சாய்வு வேணும்னா, ஏபி என்ற கோட்டினுடைய சாய்வு வேணும்னா ரொம்ப சிம்பிள் ஃபார்முலா தான். 2 புள்ளிகள் கொடுக்கப்பட்டா இது ஒரு கோடு தானே. அப்ப கோட்டினுடைய சாய்வு கண்டுபிடிக்கணும்னா என்ன ஃபார்முலா ஞாபகம் இருக்கா? சொல்லுங்க, ஃபார்முலா சொல்லுங்க. y2 minus y1 by x2 minus x1. இதான் ஃபார்முலா. கணக்குல முதல் கேள்வி ரொம்ப சிம்பிள். ஏபி என்ற கோட்டினுடைய சாய்வு கேட்டிருக்கான் தானே. சரி, அப்ப ஏபி என்ற கோட்டினுடைய சாய்வு கேட்டோம்னா ரொம்ப சிம்பிளா முடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? இது முதல் புள்ளி. அப்ப இது என்னது? x1 y1. இது ரெண்டாவது புள்ளி, இது x2 y2. அப்ப ஏபி என்ற இந்த கோட்டினுடைய சாய்வு வேணும்னா இந்த ஃபார்முலால போட்ட வேண்டியது. அப்போ y2ல இருந்து எதை கழிக்கணும்? y1 கழிக்கணும். அப்போ 100ல இருந்து 96 கழிக்கணும். 100ல இருந்து 96 கழிக்கலாமா? அப்போ 100 மைனஸ் 96, சரிதானா? சரி, அடுத்தது x2 minus x1, 2015ல இருந்து 2005 கழிக்கணும். 2015 x2 minus x1 பா, அதுல இருந்து எதை கழிக்கணும்? 2005 கழிக்கணும். இப்ப கழிக்கலாமா? 100ல இருந்து 96 கழிச்சோம்னா 4. 2015ல இருந்து 2005 கழிச்சோம்னா 10. அப்ப 4 பை 10 வருது. இதை சிம்பிளிஃபை பண்ணி சுருக்கணும் அப்படின்னா ஈரெண்டா 4, ஐரெண்டா 10. அப்ப ஏபி என்ற கோட்டினுடைய சாய்வு, ஏபியின் சாய்வு எவ்வளவு அப்படின்னா 2/5. சரிதானா? சரி, அடுத்து மூணாவது கேள்வியை பார்ப்போம். ரெண்டாவது கேள்வி, இதுல ரெண்டாவது கேள்வி ஒண்ணு இருக்கு அப்படிதானே? அந்த ரெண்டாவது கேள்வியை பார்ப்போம். இதுல ரெண்டாவது கேள்வி என்ன சொல்லுது அப்படின்னு பாருங்க. மேலும் 2030ஆம் ஆண்டிற்கான மக்கள் தொகையையும் கணக்கிடுங்க. இப்ப 2030, 2020, 2025, 2030 இங்க இருக்குன்னு வச்சுக்கிடுமா? என்னுடைய மக்கள் தொகை எவ்வளவுன்னு நம்மளுக்கு தெரியாது. அப்ப இதே கோட்டில் நீட்டுக்கிட்டே போனா 2030 ஏதோ ஒரு இடத்துல வருது. இந்த கோட்டை மேல நீட்டுக்கிட்டே போனா 2030க்கு நேர என்ன வேணும்? மக்கள் தொகை வேணும். இது மக்கள் தொகை, இது ஆண்டு. அப்போ நல்லா கவனிச்சிருங்க. இது நீட்டுக்கிட்டே போனா இந்த இடத்துல ஏதோ ஒரு இடத்துல 2030ஆம் ஆண்டுக்கான ஒரு புள்ளி கிடைக்கும். அப்ப 2030 தெரியும், மக்கள் தொகை தெரியாது, ஒய் தெரியாது. 2030 இந்த ஆண்டு வந்து எதிராக எடுத்திருக்கான், எக்ஸ்ஹெச்ல எடுத்திருக்கான், ஒய்ஹெச்ல என்ன எடுத்திருக்கான், மக்கள் தொகை எடுத்திருக்கான். மக்கள் தொகை தானே கேட்டிருக்கான். அப்போ ஒய் தெரியாது. அப்ப இந்த புள்ளிய 2030, ஒய்ன்னு வச்சுக்கிடுவோம். இந்த ஒய் என்பது என்னது? அந்த 2030ஆம் ஆண்டுல உள்ள மக்கள் தொகை, சரிதானா? இதை யாவது இப்ப எல்லாரும் ஒரு கான்செப்டை, ஒரு கருத்தை விளங்கிக்கணும். என்ன அப்படின்னா, ஒரு கோடு நீளமா போய்கிட்டே இருக்கு. இப்படி ஒரு கோடு நீளமா போய்கிட்டே இருக்கு, இப்படி பெருசா போகுது. இந்த ரெண்டு புள்ளி, இங்க ஒரு புள்ளி இருக்கு, இங்க ஒரு புள்ளி. இதை வச்சு இதுக்கு சாய்வு கண்டுபிடிச்சிருக்கேன் 2/5. இல்லையா? இப்ப இந்த ரெண்டு புள்ளியை வச்சு சாய்வு கண்டுபிடிக்கிறேன். இன்னொரு புள்ளி, இங்க ஒரு புள்ளி போடுறேன். இந்த ரெண்டு புள்ளி வச்சு சாய்வு கண்டுபிடிக்கிறேன். இன்னொரு புள்ளி போடுறேன். இந்த ரெண்டு புள்ளி வச்சு சாய்வு கண்டுபிடிக்கிறேன். ஒரே நேர்கோட்டுல இங்க என்ன நான் சாய்வு கண்டுபிடிச்சிருக்கணும், அதே சாய்வு தான் நீ வெவ்வேறு புள்ளி எத்தனை புள்ளி எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த புள்ளி இந்த புள்ளியும் இதுக்கு சாய்வு 2/5 தான். இந்த புள்ளி இந்த புள்ளி எடுத்து செய்யறேன், கணக்கு பார்த்து கணக்கு பார்க்குறேன், அப்பவும் எத்தனை தான் வரும்? 2/5 தான் வரும். இந்த புள்ளி இந்த புள்ளி எடுத்துக்கிறேன், அதனுடைய சாய்வு 2/5 தான். ஏன் அப்படின்னா அந்த எல்லா புள்ளிகளும் அந்த கோட்டில் அமைஞ்சிருக்கு. அப்போ ஒரு கோட்டுக்கு என்ன சாய்வு, ஏதேனும் ரெண்டு புள்ளிகளால நம்ம சாய்வு கண்டுபிடிக்கிறோமோ அதே சாய்வு தான் அந்த கோட்டில் அமைந்த எந்தெந்த ரெண்டு புள்ளிகளை நம்ம எடுத்து கணக்கு செஞ்சாலும் அந்த சாய்வு மாறவே மாறாது. இதை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்களா? இது ஒரு முக்கியமான கான்செப்ட். இப்ப இதை வச்சு நம்ம என்ன செய்ய போறோம்? இந்த 2030ஆம் ஆண்டினுடைய மக்கள் தொகையை கண்டுபிடிக்க போறோம். அப்போ நல்லா கவனிங்க, 2005ல 96 கோடி, 2015ல 100 கோடி, 2030ல ஒய் என்ற அளவு கோடிக்கு மக்கள் தொகை இருக்கு. அது ஒய் எவ்வளோன்னு தெரியாது. இந்த 2030 எதுல தான் அமையும்? இந்த கோட்டில தான் அமையும். ஏற்கனவே இந்த ரெண்டு புள்ளிக்கு நம்ம சாய்வு கண்டுபிடிச்சோம், எத்தனை வந்துச்சு? 2/5 2/5 வந்துருச்சு. அப்போ இப்ப இந்த புள்ளி இந்த புள்ளி எடுத்துக்கிடுவோம்.
2015ஐயும் 2015 100 அதையும் 2030 ஒய்யையும் எடுத்துக்கிட்டு கணக்கு செய்வோம். அதனுடைய சாய்வை கண்டுபிடிப்போம். அதனுடைய சாய்வு கண்டிப்பா என்னதான் தான் வரும். இப்ப ரெண்டாவது கணக்கு செய்ய போறோம். இதை சின்னு வச்சுக்கிடுவோமா? பிசியினுடைய சாய்வு. ஏன் அப்படின்னா அதுலதான் ஒய் வருது. மக்கள் தொகை கண்டுபிடிக்க போறோம், ஒய் அதுலதான் வருது. பிசியினுடைய சாய்வு ஃபார்முலா என்ன? Y2 minus Y1 by X2 minus X1. அப்போ இது இப்போ இதை அழிச்சிருவோம். இது X1 Y1 ஆயிரும். இது X1 Y1, இது X2 Y2. அப்போ Y2ல இருந்து Y1 கழிப்போம். Y2 minus Y2ல என்ன இருக்கு? ஒய் தான் இருக்கு. அப்போ ஒய் போட்டோம். Y1 எத்தனை? 100 பை X2 எத்தனை? 2030. X1 எத்தனை? 2015. அப்போ 2030 மைனஸ் 2015. இது சாய்வு தானே? இது சாய்வுக்கான சூத்திரம், சாய்வுக்கான ஃபார்முலா. விடை என்னது? ஏற்கனவே இந்த கோட்டினோட சாய்வை கண்டுபிடிச்சிருக்கோம். எவ்வளவு? 2/5. சரிதானா? இந்த சாய்வு தான் நீ அந்த கோட்டில் எத்தனை புள்ளிகளை வச்சு சாய்வை கண்டுபிடிச்சாலும் அந்த 2/5 தான். அப்ப இதனுடைய விடை எவ்வளவு? 2/5. இப்போ ஒயில இருந்து 100 கழிக்க முடியாது, அதை அப்படி கழிக்கணுங்க. ஒய் மைனஸ் 100. 2030ல இருந்து 2015 கழிச்சா 15 பை 2/5 ஈக்குவல் டு 2/5. இப்போ இந்த எனக்கு ஒய் தான் வேணும். அப்போ ஒய்க்கு ஒய் மைனஸ் 100 கீழே வகுக்கக்கூடிய 15 அந்த பக்கம் கொண்டு போனால் பெருக்கும். அப்போ அடுத்த ஸ்டெப்பில் ஒய் மைனஸ் 100 ஈக்குவல் டு 2/5. இந்த வகுக்கக்கூடிய 15 இங்கே வந்து பெருக்கும். ஓரஞ்சு 5, 3 5 15. அப்போ 2 3 6. அந்த சைடில் இப்போ 6ன்னு ஆயிடும். எனக்கு என்ன வேணும்? ஒய் தான் வேணும். அப்போ இங்கே கழிக்கக்கூடிய 100 அந்த பக்கம் போய் கூட்டும். அந்த பக்கம் ஏற்கனவே 6 இருக்கு, இங்கே ஒரு 100. அப்போ 100 6ஐயும் கூட்டினா 106. அப்போ 106 கிடைச்சிருக்குல்ல, இந்த 106 தான் இந்த ஒய்க்கு போல போடும். அப்போ 2030ஆம் ஆண்டுல மக்கள் தொகை வந்து எவ்வளவு அப்படின்னா 106 கோடிகள். 2030ஆம் ஆண்டுல மக்கள் தொகை எவ்வளவு? 106 கோடி. அப்ப கேள்விக்கு ரெண்டாம் கேள்விக்கு பாரு. மேலும் 2030ஆம் ஆண்டுக்கான மக்கள் தொகை எவ்வளவு? 106. இது சாய்வை பொறுத்த உள்ள சாய்வுக்குள்ள கணக்கு தான்ப்பா. ரொம்ப சிம்பிளான கணக்கு, கொஞ்சம் ஈஸியா நல்லா கவனிச்சோம்னா இந்த கணக்கு ஈஸி தான். சரியா? மாணவர்கள் அனைவரும் இந்த கணக்கை நன்றாக பார்த்து உங்க கிளாஸ் ஒர்க் நோட்ல செய்யுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.